நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு வைங்க, அவர்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வ அருள் கண்டிப்பாக வேணும் சார். குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் யாருமே வந்து வாழ்க்கையில் முன்னேறுவது என்பது கடினம் தான் சார். அந்த குலதெய்வ வழிபாடு எந்த ஒரு மனிதன் விடாமல் செய்கிறானோ அவர்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அருள் தீர்க்கமாக உண்டு சார். சார், ஒரு ராசி கட்டத்தில் ஒரு ராசி கட்டம் இருக்கு இல்லையா, 12 கட்டம் இருக்கும். அந்த 12 ராசிலையும் 12 ராசியில் தான் மனிதர்கள் பிறந்தாகணும். மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி என்று சொல்லக்கூடிய இந்த 12 ராசியில் தான் ஒரு மனிதன் பிறந்தே ஆகணும். இந்த 12 ராசிகளிலையும் திருடர்களும் இருக்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள் சார். 12 ராசிகளிலும் திருடர்கள் இருக்காங்க, 12 ராசிகளிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அப்போது ஒரு சில ஜாதகத்தெல்லாம் ஒரு மனிதர்கள் வந்து கேட்க சொல்ல, அவருடைய ஜாதகத்தை ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாருன்னு வைங்க, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்கும்பொழுது இவர்களெல்லாம் மனசை வந்து கழட்டி தூரம் வச்சுட்டு தான் சார் வந்து ஜாதகத்தையே கேட்கணும். ஏன்னா ஒரு சில ஜாதக கட்டத்தில் இருப்பதை சொல்லும்போது ஒரு சிலருக்கு கஷ்டம் ஏற்படலாம். ஆனால் இருப்பதை மறைத்து சொல்லவே கூடாது இல்லையா? அப்போது இருப்பதை சொன்னால்தான் அவர்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு சர்வ ஜாக்கிரதையாக வாழ்க்கையை அடியெடுத்து வைப்பார்கள் சார். மறைத்து சொன்னால் அவர்கள் சில வீழ்ச்சியை அடைவார்கள் இல்லையா? சில நிலைப்பாடுகளில் வீழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இருப்பதை சொல்ல வேண்டும். ஆனால் தான் ஜாதகத்தை கேட்கும் பொழுது எந்த விதத்திலும் இவர்கள் மனதை கழட்டி வைத்து விட்டு தான் ஜாதகத்தையே பார்க்க வேண்டும். அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் இவர் வந்து நம்பகத்தன்மையே இல்லாதவர்னு சொல்லிடலாம், இவரை நம்பவே கூடாது, நயவஞ்சகர்னு சொல்லிடலாம். அப்போ இதெல்லாம் சொல்ல சொல்ல மற்றவர்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நயவஞ்சகத்தை இவர்கள் பிரயோகக்கூடாது என்பதை நம்ம சொல்லணும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சார் இந்த சனி பகவானும் ராகுவும் எந்த இடத்துல இருக்கவே கூடாதுன்னாக்கா, லக்னத்திலையும் ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், இந்த 1 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானங்களில் இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கவே கூடாது சார். தனித்தனியாக இருக்கக்கூடாது, ஒன்று சேர்ந்து இருக்கவே கூடாது. அப்போ இந்த ஸ்தானங்களில் இருந்தால் என்ன சார் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ 1 5 9 என்ற ஸ்தானங்களில் சனி மற்றும் ராகு தனித்தனியாக அமர்ந்திருந்தால் என்ன நடக்கும்? 1 5 9 என்றது லக்ஷ்மி ஸ்தானம் சார். இது ஒரு லட்சுமி ஸ்தானம். இதில் எங்குமே சனி பகவான் இருக்கக்கூடாது, ராகு பகவானும் இருக்கவே கூடாத இடங்கள்.
அப்போ 1 என்று சொல்லக்கூடிய லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் உங்கள் செயல்கள், உங்கள் எண்ணங்கள் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும் இல்லையா? அப்போ சனி பகவான் இந்த உங்கள் எண்ணங்கள் செயல்களை செயல்படுத்தக்கூடிய இந்த லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் நல்லதே கிடையாது என்று தான் சொல்லணும் சார். அப்போ நல்லதே இல்லைன்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி நீச்சமாக இருந்து சப்போஸ் வந்து இப்போ லக்னாதிபதி நீச்சமாக இருக்கார், சனி பகவான் லக்னத்தில் இருந்து லக்னாதிபதி நீச்சமாக இருக்காருன்னு வைங்க, இந்த ஜாதகர் தேரவே தேர மாட்டாருன்னு சொல்லிடலாம். இந்த ஜாதகர் தேர மாட்டார். ஏன்னா லக்னாதிபதி வீக் ஆயிடுச்சு, லக்னாதிபதியே கெட்டு போயிட்டாருன்னா, இன்னும் அதில் பாவகிரகங்கள் உட்கார்ந்து லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னா சுத்தமாக தேராது இந்த கேஸ்ன்னு சொல்லிடலாம். அப்போ லக்னாதிபதி புட்டுக்குச்சு அவ்வளவுதான் என்று கூட சொல்லிடலாம் சார் இதை. ஆனால் லக்னத்தில் சனி இருக்கவே இருக்கக்கூடாது சார். அப்படி இருந்தால் சனி இருக்குதுன்னாக்கா அந்த சனி பகவான் கண்டிப்பாக சுபகிரக பார்வைகள் பட்டு அந்த சனி பகவான் சுபத்துவமாக்கப்பட்டிருக்கணும் சார். நிச்சயமாக சுபத்துவமாக்கப்பட்டிருக்க வேண்டும். சுபகிரக பார்வை நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. அந்த லக்னத்தில் சனி அமர்ந்து அந்த லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டு அந்த சுபகிரகமான சுபத்துவமான பார்வைகளும் இல்லைன்னா இந்த ஜாதகர் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நபர். அதனால தான் இந்த சனி பகவான் லக்னத்தில் அமர்ந்திருந்தால் சுக்கிரன் பார்வையோ அல்லது குரு பார்வையோ அல்லது பௌர்ணமி சந்திரன் பார்வையோ கண்டிப்பாக இருக்கணும் சார். அப்படி இருந்தால்தான் மிகப்பெரிய ஏற்ற மாற்றம் நிச்சயம் உண்டு சார். இப்போ சனி செவ்வாய் மற்றும் அமாவாசை சந்திரன் சேர்க்கையெல்லாம் பெற்றிருந்து லக்னத்திலே இருந்ததுன்னு வைங்க, சுபகிரக பார்வை கண்டிப்பாக இருக்கணும் சார். சுபகிரக பார்வை இல்லைனாக்கா மிகப்பெரிய சொல்லொன்னா துயரத்துக்கு நிச்சயம் ஆட்படுவார்கள் என்பது தான் எழுதப்பட்ட விதி. இந்த ஜாதகர் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நபர்னு சொல்லிடலாம். பொறாமை, நய வஞ்சகம். இன்னும் சனி அந்த லக்னத்திலேயே ஆட்சி பெற்று உச்சமாக லக்னத்தில் இருந்தால் என்ன நடக்கும் தெரியுங்களா? இந்த செயல்கள், எண்ணங்கள், பொறாமை, நயவஞ்சகம் அதிகமாக தூண்டி தூண்டிவிடும். இவர்களுக்கு அந்த எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் சார். ஆனால் உடல்நிலையில் பாதிப்பு இருக்காது. இதே இந்த சனி பகவான் கடக லக்னத்தில் அமர்ந்திருந்தார்னு வைங்க, சனி பகவான் ஏற்கனவே அந்த கடக லக்னத்தில் சனி பகை பெற்றிருப்பார் இல்லையா? அப்போ ஜாதகர் உறுதியான உடல் கிடையாது, நோயுள்ள உடலையும் கொடுப்பார், உள்ளத்திலே நயவஞ்சகமும் இருக்கும்னு அர்த்தம். இப்போ இதே வந்து லக்னத்திலேயே சனி ஆட்சி பெற்றிருந்தா உடல் உறுதியுடன் உள்ள நபர் இவர். உடல் நல்லா இருக்கும், பட் இவருடைய செயல்கள் எல்லாமே நயவஞ்சகம், பொறாமை குணம் பிடித்தவர். அதனால்தான் இந்த மாதிரி சனி பகவான் லக்னத்தில் இருந்தால் கண்டிப்பாக சுபகிரக பார்வைகள் நிச்சயம் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் உண்டு சார். லக்னத்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மகர லக்னத்தில் சர வீட்டில் சர லக்னமான மகர லக்னத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்காருன்னு வைங்க, உறுதியான உடல், நோய் இல்லாத உடல் இதெல்லாம் கொடுப்பார் சார். ஆனால் இவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே நயவஞ்சகம், பொறாமை இவர்களிடத்துல கண்டிப்பாக இருக்கும். ஆனால் லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் இந்த ஸ்தானங்கள் கெட்டு போகவே கூடாது சார். லக்னம் எடுத்து உங்கள் தலை இல்லையா, அந்த இடத்துல சனி பகவான் உட்காந்து லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு இங்கே டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். அதற்கடுத்து ராகு பகவான் லக்னத்தில் இருந்தாருன்னு இங்கே ராகுன்னாவே வந்து சுயநலவாதி சார், சுயநலவாதி. அதாவது பச்சோந்தி கிரகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது எந்த சாயத்தில் உட்காந்துருக்கோ அந்த சாயமாகவே மாறிடும். அந்த மாதிரி ராகு பகவான் தனக்கு தேவையான இடத்தில் போய் நண்பர்களிடத்தில் போய் உட்கார்ந்தால் நமக்கு தேவையானது இவர்களிடத்தில் கிடைக்கிறது என்பதனால் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி ஆடி பாடி அவர்கள் மூலமாகவே அவர்களுக்கு தெரியாமலே சூழ்ச்சி செய்து இவருக்கு தேவையானது அனைத்தையும் மற்றவர்கள் தெரியாமையே அப்படியே நைஸாக அடிச்சிடுவார் சார். எந்த நபர் எந்த கலரில் இருக்காரோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே இவர் மாறிடுவார். அந்தந்த நபர்களுக்கு ஏற்ற மாதிரியே மாறிக்கொண்டே இவர்கள் அந்த பணத்தையும் இவர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் சம்பாதித்துருவாங்க. அப்போ லக்னத்திலே ராகு பகவான் இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அது சுபகிரக பார்வை படணும் சார். சுபகிரக பார்வை இருந்தால் அருமையாக அற்புதமாக இருக்கும். இப்போ ரிஷப லக்னம், நீங்கள் ரிஷப லக்னத்தில் ராகு இருக்காருன்னு நீங்கள், ராகு ஒரு இருட்டு கிரகம் இல்லையா? அப்போ லக்னாதிபதி நிலையை பொறுத்து தான் பலன் மாறுபடும். ராகு ரிஷப ராகு ரிஷபத்தில் உட்கார்ந்து ரிஷபத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த ரிஷபத்தினுடைய சுக்கிரனுடைய நிலைப்பாடு பார்க்கணும். அந்த லக்னாதிபதி ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கணும். லக்னத்தில் ராகுவை குரு பார்க்கணும் சார். முதல்ல குரு பகவானோ சுக்கிர பகவானோ பார்க்கணும். அப்படி இல்லாட்டி பௌர்ணமி சந்திரனாவது அந்த ராகுவை பார்த்தா மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம், மிகப்பெரிய பொற்காலம் இவர்களுக்கு. இது மாதிரி சுபகிரக பார்வையே இல்லைன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டிப்பாக அடைவார்கள் சார். ராகு எந்த ஒரு ஜாதக கட்டத்திலையும் லக்னத்தில் இருக்கவே கூடாது சார். அப்படி இருந்தால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி மட்டுமல்ல, அந்த லக்னாதிபதியும் பலம் பெற்று இருந்தால் தான் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். இல்லாட்டி மிகப்பெரிய வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை தவிர இவர் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதுங்க. அதற்கடுத்து ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தால், ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது ஒரு கௌரவ ஸ்தானம், அது ஒரு மனசு ஸ்தானம், காதலை சொல்லக்கூடிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், பிள்ளைகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், புகழ் கீர்த்தி செல்வம் இவற்றை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்தில் சனி நீச்சம் பெற்று இருக்குதுன்னு வைங்க, உடல் உழைப்பு அதிகம் கொடுக்கும் சார். உடல் உழைப்பு அதிகம் கொடுத்து அதிகம் உள்ள வேலையில் இருக்கவே மாட்டார். உடல் உழைப்பு அதிகமாக இருக்குதுன்னு வைங்க, அந்த வேலையில் இவர் இருக்கவே மாட்டார். உடல் உழைப்பே விரும்ப மாட்டார். புத்திரர்கள் பிறக்க மாட்டார்கள். அப்படியே பிறந்தால் தந்தை மகனுக்கு நிச்சயம் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு சார். தந்தை மகனுக்கு ஆகவே ஆகாது. ஐந்தாம் இடத்து பிள்ளை ஸ்தானத்தில் சனி பகவான் நீச்சம் பெற்று இந்த ஸ்தானங்களில் பிள்ளை பிறப்பதில் தாமதம் ஏற்படும். இதே இந்த இடத்துலையும் ராகு பகவான் இருந்தால் மனசு ஸ்தானத்துலேயே மனசை கெடுப்பார். ராகு மனசை கெடுப்பார். ராகு அந்த மனசு ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தால் மனசை கெடுத்து குறுக்கு வழியிலையா நம்ம சம்பாதிக்கலாமா, எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம்னு பார்ப்பார். பிள்ளைகளை கெடுப்பார். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்க. 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் சுபகிரக பார்வை நிச்சயம் இருக்கணும். அப்படி இல்லை என்றால் பிள்ளைகள் பிறப்பதில் தாமதம் ஏற்படும். அப்படி பிள்ளைகளே பிறந்தாலும் இவர்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ முதலில் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார் சார். ராகு பகவானோ சனி பகவானோ எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார். சுபத்துவமாக இருந்தால்தான் நல்லது. வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் ஆட்சி உச்சமாக இருந்தால் மிகவும் நல்லது. அதற்கடுத்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் சனி பகவானோ ராகு பகவானோ தனித்தனியாகவோ இல்லை சேர்ந்தோ அமர்ந்திருந்தால் 9ன்றது தந்தை ஸ்தானம் இல்லையா? தந்தைக்கும் மகனுக்கும் சில போராட்டங்கள் இருக்குது சார். அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை இருக்கும். தந்தையை கடுமையாக பாதிக்கும் சார். தந்தை மகன் உறவு கடுமையாக பாதிக்கும். இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனியோ ராகுவோ 9ஆம் இடத்தில் பாக்கிய ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் இல்லையா? அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருக்கவே கூடாது. அப்படி பாவ கிரகங்கள் இருந்தால் சுபகிரக பார்வை கண்டிப்பாக இருக்கணும். அப்படி சுபகிரக பார்வை இல்லை என்றால் வீடு கொடுத்தவன் நீச்சமாக இருந்தால் தந்தைக்கு ஏற்றமே கிடையாது. தந்தையால் அனுகிரகம் கிடையவே கிடையாது. இவருக்கு பணக்கார தந்தை நிச்சயமே கிடையாது சார். ராகு சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருந்தால் இவருடைய தந்தை வந்து பணக்காரன் கிடையாது, பணக்கார தந்தை கிடையாது. சூரியன் இதில் கெட்டு போயிருந்தால் சுத்தம். ஏன்னா சூரியன் வந்து தந்தையை பற்றி சொல்லுவோம் இல்லையா? தந்தை காரகன் சூரியன். அந்த சூரியனும் கெட்டு போயிட்டு அந்த 9ஆம் வீட்டில் பாவகிரகங்கள் அமர்ந்திருந்தால் தந்தைக்கு மகனுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும். தந்தையால் லாபம் கிடையாது, தந்தையால் அனுகிரகம் கிடையாது, தந்தையால் மிகப்பெரிய ஒரு தந்தைக்கு வந்து மிகப்பெரிய கடுமையான தோஷத்தை கொடுக்கும் சார். எனவே தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானங்களில் பாவ கிரகங்கள் இருக்கவே கூடாது. இந்த இடங்களில் சுப கிரகங்கள் இருக்கணும். அப்படி பாவ கிரகங்களான சனி ராகு பகவான் இருந்தால் கண்டிப்பாக குரு பகவானுடைய பார்வையோ அல்லது சுக்கிர பகவானுடைய பார்வையோ அல்லது புதன் பகவானுடைய பார்வையோ அல்லது பௌர்ணமி சந்திரன் என்று சொல்லக்கூடிய மிக உன்னதமான ஒளி பெற்ற சந்திரனுடைய பார்வை இருக்கணும். இப்படி பார்வை இருந்து சேர்க்கை பெற்ற அந்த வீட்டில் இந்த ராகு சனி பகவான் அமர்ந்திருந்து சுபகிரக பார்வை இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கடுமையாக கொடுக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.